ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்பா மகளுக்கிடையே நடந்த உரையாடல். மகள் அப்பா கிட்ட, ஏன்பா இன்னைக்கு லேட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அப்பா, இன்னைக்கு டிராஃபிக் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுடா அதான் அப்படின்னு சொல்கிறாங்க. மகள், சரிப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அப்பா இருந்துட்டு, மழை வேற பெஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறாங்க. மகள், ஆமாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த மகள், அப்பா இந்த வாரம் அண்ணா ஊருக்கு வரேன்னு சொல்லியிருந்தான். ஆமாண்டா வரான் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. நீங்கள் போகணுமா இல்லை அவனே வந்துடுவானான்னு கேட்குறாங்க மகள். அதுக்கு அவனே வந்துடுவான்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா அப்பா அப்படின்னு மகள் சொல்கிறாங்க. சொல்லுடா அப்படிங்கிறாங்க அப்பா. ஒன்று சொன்னால் கோச்சிக்க மாட்டீங்களே அப்படின்னு மகள் சொல்கிறாங்க. நான் உன்கிட்ட என்னைக்கு கோச்சிட்ருக்கேன், மாட்டேன், தாராளமாக சொல்லுன்னு அப்பா சொல்கிறாங்க. அதுக்கு மகள் இருந்துட்டு, அந்த 304ல் இருக்கானே சிவா, அவன் என்னை பார்த்து சிரிக்கிறான்ப்பான்னு சொல்கிறாங்க. சரி, அவனுக்கு உன்னை விட ஒரு வயசு கூட இருக்கும்ல, 10வது தானே படிக்கிறான் அப்படின்னு அப்பா கேட்குறாங்க. ஆமாப்பா, அவன் என்கிட்ட வந்து பேசினான், நானும் பேசினேன். முதல்ல அந்த பையன் கிட்ட ஒழுங்கா அந்த அப்பா பேசிகிட்டு இருந்தேன். 4 நாள் முன்னாடி திடீர்னு அவன் நீ எனக்கு ஸ்பெஷல் ஃப்ரெண்டுன்னு சொன்னான். அதுக்கு நீ என்ன சொன்ன அப்படின்னு அப்பா கேட்குறாங்க. நானும் ஷர்ட் அப்னு முதல்ல சொல்லிட்டேன். ஆனால் அவனை பார்க்குறப்ப என்னமோ ஒரு மாதிரி பணப்படன்னு வருதுப்பா அப்படின்னு மகள் சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு அப்பா கேட்குறாங்க. இது தப்பாப்பா, எனக்கு ஏதோ ரொம்ப பயமாக இருக்குப்பா, நான் ஏதாவது தப்பு பண்ணுறேனோ அப்படின்னு மகள் கேட்குறாங்க. அப்படியா அப்பா, என்னப்பா எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க, சாரிப்பா நான் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேனோ, சாரிப்பா அப்படின்னு மகள் சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைம்மா, நான் பழைய நினைவை நினச்சி பார்த்தேன். நீ 1ஆம் கிளாஸில் இருக்கிறச்ச ஸ்கூலில் கிளாஸ்லேயே மூச்சா போயிட்டேன். ஸ்கர்ட்டெல்லாம் நனைஞ்சு it was mess you know. அந்த வயசு குழந்தைக்கு இயற்கை உபாதையை அடக்க தெரியாது. இப்போ நீ எவ்வளவு பெரிய பொறுப்பான பொண்ணாயிட்டேன்னு நினைக்கிறச்சேயே எனக்கு பெருமையாக இருக்கு அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பா, இதுக்கும் நான் சொன்னதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? என்னப்பா சம்மந்தமே இல்லாமல் பேசுறீங்கன்னு மகள் சொல்கிறாங்க. சம்மந்தம் இருக்குமா, இப்போ கிளாஸில் இருக்கிறச்ச பாத்ரூம் வந்ததுன்னா வச்சுக்கோ, அது இயற்கைன்னு கிளாஸ்லேயே போயிட முடியுமா? சீ போங்கப்பா. நீ கிளாஸில் பாத்ரூம் வந்தால் என்ன பண்ணுவ? கிளாஸ் முடிகிற வர அடக்கி வச்சிருந்து இன்டர்வெல்ல ஓடி போகிறல, அது மாதிரி தான் இந்த பையன் பற்றின உணர்ச்சியெல்லாம் இயற்கையோட வேலை. நாம் படிக்கிறச்ச இதை தவிர்த்திடணும், அப்புறம் காலம் வந்தப்ப அது பாட்டுக்கு நடக்கும், புரியுதாடா அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. சரிப்பா. ஸோ இனிமே அந்த பையனை பார்த்தா பாத்ரூம்னு ஞாபகம் வரும் இல்லையா அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. எப்படி ஒரு நாசுக்கான விஷயத்த நாயே அதுக்குள்ளே காதல் கேட்குதோ என்றெல்லாம் பொங்காமல் மிக அமைதியாக ஒரு நகை உணர்வுடன் கையாண்டிருக்கிறார் அந்த அப்பா. வளர்ப்பதில் நாமும் வளர்கிறோம், பொறுப்பு தெரிந்திருந்தால் இதுதான் உண்மை.